உயர்தரமான பைக்ஸை நீங்கள் தேடிட்டு இருக்கீங்களா? பர்ஃபார்மன்ஸ்லையும் ஸ்டைல்லையும் எந்த ஒரு காம்ப்ரமைஸும் இல்லாமல் உண்மையான ரைடிங் எக்ஸ்பீரியன்ஸ் வேணுமா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கானது தான். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சேலமில் இருக்கிற உலக புகழ் பெற்ற பிரிட்டிஷ் மோட்டார் சைக்கிள் பிராண்டான ட்ரையம்ப் ஷோரூமுக்கு தான் வந்திருக்கோம். Khivraj Triumph அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பெங்களூரில் டீலர்ஷிப் வச்சு பெரிய லெவலில் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடை பொறுத்தவரை சென்னை, அதுக்கப்புறம் கோயம்புத்தூர், அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ சேலத்துக்கும் வந்திருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து ட்ரையம்ப் சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஸ்க்ரீன் அண்ட் டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த வீடியோவில் வந்து நம்ம ட்ரையம்ப் ஷோரூமில் என்னென்ன பைக் மாடல்ஸ் இருக்குது, இந்த பைக் மாடல்ஸில் என்னென்ன மாதிரியான ஸ்பெக் இருக்குது, என்ன மாதிரியான ஃபீச்சர் இருக்குது அப்படிங்கிறத இங்கே இருக்கிற கஸ்டமர் அட்வைசர்கிட்டயே நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hello sir,
Hello sir, welcome. I'm Kishore. நான் வந்து சேலம் ட்ரைம்ப்பில் வந்து டிபிஏ ஒர்க் பண்ணிருக்கேன். உங்களுக்கு நல்லா இருக்கேன் சார்.
எப்படி இருக்கீங்க சார்?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
ஓகேங்க சார்.
சார், இப்போ ட்ரையம்ப் பிராண்டை பற்றி நீங்கள் ஒரு
பார்த்தீங்கன்னா 1902லேருந்து இருக்குங்க சார். கிட்டத்தட்ட 120 இயர்ஸாக நம்ம ரன் பண்ணிருக்காங்க. 120 இயர்ஸாக லெகசியாக வந்து ஒரு பிராண்டை ரன் பண்ணுறது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. 120 இயர்ஸாக வந்து இப்போ வரைக்குமே ஸ்ட்ராங்காக ரன் பண்ணிருக்காங்க. அப் டு ஃபியூச்சர்லேயுமே இன்னும் பெட்டர் பைக்ஸு கஸ்டமர் தகுந்த மாதிரி வந்து அப்கிரேட் பண்ணிட்டு தான் போவாங்க. இப்போவுமே வந்து நல்ல மூவ்மெண்ட் இருக்குது நம்ம. ஏன்னா 120 இயர்ஸாக வந்து எந்த கம்பெனியுமே அதை அவ்வளோ சீக்கிரம் ரன் பண்ண முடியாது. பிராண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னுமே வந்து பெட்டர் ஃபியூச்சர்ஸோட நமக்கு அட்வான்ஸ் ஸ்கில்லோட வந்து பைக்கு மூவ்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க கஸ்டமருக்காக.
இப்போ இதில் வந்து இந்தியாவில் என்னென்ன மாடல்ஸ் இருக்குங்க சார்?
சார், இந்தியாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 400 சிசிலேருந்து அப் டு 1000 சிசி வரைக்கும் இருக்குது சார். 1000 2500 சிசி வரைக்குமே இருக்குது. 2000 அதாவது பிக் பைக்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இம்போர்ட்டட் பண்ணி தான், அதாவது புக்கிங் வைஸ் தான் இம்போர்ட்டட் பண்ணி தான் எடுப்பாங்க. நார்மல் வந்து பார்த்தீங்கன்னா 400 சிசிலேருந்து நம்மளது 700 சிசி வரைக்கும் ஸ்டாக் இருக்கும். 400 சிசிலேருந்து கேட்டகரி பார்த்தீங்கன்னா நம்மளது எப்பயுமே ஸ்டாக் ரெடியாகவே இருக்கும். பிக் பைக்ஸ் மட்டும் நம்ம புக்கிங் வைஸ் ஆர்டர் வைஸ் நம்ம புக் பண்ணி தான் எடுக்கணும். இம்போர்ட்டட் வெஹிக்கல்ஸ் தான் அது எல்லாமே.
இப்போ நம்மளுக்கு சேல்ஸில் அவைலபிள் இருக்கிறது 400 சிசிலேருந்து 700 சிசி வரைக்கும் சொல்லுங்கள்.
ஆமாங்க சார், அது ரெடி ஸ்டாக் உங்களுக்கு எப்போ வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். புக் பண்ணால் உடனே இமீடியட்டாக எடுத்துக்கலாம்.
ஓகே சார். இப்போ அதில் வந்து ஒரு பேஸ் மாடல் அப்படின்னா
பேஸ் மாடல் பார்த்தீங்கன்னா 400 சிசி T4 ஒன்று இருக்குங்க சார். அதை விட்டா உங்களுக்கு அதை விட டாப் வேரியன்ட் வந்து ஸ்பீட் 400. அதை விட உங்களுக்கு அதிகமாக ஸ்கிராம்லரு, ஸ்கிராம்லர்லேயே ரெண்டு வேரியன்ட் ஒன்று இருக்குது. XC ஒன்று இருக்குது, XC ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா thruxton ஒன்று இருக்குது. இதெல்லாமே 400 சிசி கேட்டகரி. அதுக்கு மேலே வரதெல்லாம் உங்களுக்கு பிக் பைக்ஸ் கேட்டகரியில் போகும். 100 cc, 150 cc, 350 cc அந்த மாதிரி கிடையாது. நம்ம ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா 400 சிசி அப் டு 2500 சிசி வரைக்குமே நம்மளுக்கு இருக்குது. 2500 சிசி வரைக்குமே நம்மளுக்கு இருக்குது.
மோஸ்ட்லி பர்ஃபார்மன்ஸ் பைக் தான்.
ஆமாங்க சார், எல்லாமே பர்ஃபார்மன்ஸ் பைக்ஸ் தான் உங்களுக்கு.
ஓகே சார், நம்ம அந்த பேஸ் வேரியன்ட் சொன்னீங்களா, அதுலேருந்து தொடங்கலாங்களா?
தொடங்கலாங்க சார்.
சார், இப்போ ட்ரையம்ப்ல இருக்கிற பேஸ் வேரியன்ட் பற்றி சொன்னீங்க சார், இப்போ அந்த மாடல் தான் நான் சார் இது.
ஆமாங்க சார். ஆமாங்க சார், T4 தான் உங்களுக்கு வந்து பேஸ் வேரியண்ட்டு. இது வந்து பேஸ் வேரியன்ட் சொல்ல முடியாது. T4 speed 400 விட இது வந்து கொஞ்சம் டவுன் மாடல். இது எதுக்காக அப்படி சொல்கிறாங்கன்னா T4 traffic ride, city ரைடுக்குள்ளே உங்களுக்கு 400 சிசி வந்து ஈஸியாக ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் மற்ற பிராண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 400 cc use பண்ணும்போது கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணி இருக்க மாதிரி இருக்கும். பட் நம்ம பிராண்ட் பார்த்தீங்கன்னா 400 cc நம்ம பிக் பைக்ஸ் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு ஃபேர்னஸ் இல்லாமல் ஈஸியாக ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும். 400 cc category city ரைடுக்குள்ளே நீங்கள் டிராஃபிக்லையுமே ஈஸியாக மூவ்மெண்ட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
இப்போ இதில் ஸ்பெக் அண்ட் ஃபீச்சர்லாம் பார்க்குறப்ப எப்படி?
ஸ்பெக் அண்ட் ஃபியூச்சர்ஸும் பார்க்கலாம் சார். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டெலஸ்கோப் சஸ்பென்ஸ் வந்துடும். டெலஸ்கோப் சஸ்பென்ஸ் பின்னாடி பார்த்தா மோனோ சஸ்பென்ஸ் வந்துடும் உங்களுக்கு. வந்து டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வண்டியை பார்க்க ஃபஸ்ட்டு ரெட்ரோ டைப்பில் இருக்கும். டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிஜிட்டல் ப்ளஸ் அனலாக் ரெண்டுமே மிங்கிள் ஆகி தான் வரும் உங்களுக்கு. ஃபுல் டிஜிட்டலும் வராது, ஃபுல் அனலாக்கும் வராது, ரெண்டுமே மிங்கிள் பண்ணி தான் இருக்கும். அது பார்க்கவே உங்களுக்கு ஒரு லுக் டிஃப்ரென்ஷனாக இருக்கும். ஃபுல்லி எல்இடி ஹெட்லைட்ஸு இண்டிகேட்டர்ஸ் வந்துடும் உங்களுக்கு. ரியர்லி அதே மாதிரி தான் வரும் உங்களுக்கு.
என்ஜின் சிசி பார்க்குறப்ப இது எத்தனை சிசி?
இது 400 cc வரும் சார் உங்களுக்கு.
400. இப்போ இதில் வேரியன்ட்ஸ்ன்னு மாதிரி இருக்குங்களா, சிங்கிள் வேரியன்ட் தானா?
இல்லை, T4 வந்து சிங்கிள் வேரியன்ட் தான் சார். இதிலோட அப்கிரேட் பண்ணும்போது அதில் இதில் இல்லாத ஃபீச்சர்ஸ் வந்து அதில் உங்களுக்கு அட்வான்ஸ்டாகவே வரும்.
இப்போ இது கலர் ஆப்ஷன் பார்க்குறப்ப
கலர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து ஒரு 5 கலர்ஸ் வரும் சார் உங்களுக்கு. கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு red, orange, white, black, blue வந்துடும். எல்லாமே டியூல் பேட்டர்ன் தான் வரும் உங்களுக்கு. எதுவுமே சிங்கிள் டியூனில் வராது, எல்லாமே டியூல் பேட்டர்ன் தான் வரும். ரெட் வித் ஒயிட் வரும், ப்ளூ வித் ஒயிட் வரும், பிளாக் வித் கிரே, அந்த மாதிரி உங்களுக்கு மிங்கிள் பண்ணி தான் வரும். எல்லாமே டியூல் ட்ரைம்போட சிக்னேச்சரும் உங்களுக்கு டியூல் பெயிண்டில் தான் வரும்.
இது வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் பைக் தான்.
ஆமாங்க சார்.
அப்படி இருந்தாலும் அந்த மைலேஜ் எவ்வளோ இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம்.
மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிட்டி வைஸே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ஓரியன்டாக இருக்கும் இந்த பைக்கை பார்க்கவே. உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி இருக்காமல் கொஞ்சம் ஈஸியாக கேரி பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபேமிலிலையும் மற்றவங்களும் ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம், வயசானவங்களும் யங்ஸ்டர்ஸும் அந்த மாதிரி நார்மலாக எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். பிகினர் ஸ்டார்ட் பண்ணவங்களை கூட ஈஸியாக இதை வந்து ஹேண்டில் பண்ண முடியும், அந்தளவுக்கு கேப்பபிலிட்டி இருக்குது. மைலேஜ் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரௌண்ட் பார்த்தீங்கன்னா 34 to 35 வரைக்கும் உங்களுக்கு வரும் சார்.
இப்போ ஆன் ரோட் ப்ரைஸ்ன்னு பார்க்குறப்ப இந்த வெஹிக்கிளுக்கு எவ்வளோ வரும்?
ஆன் ரோட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மற்ற வெஹிக்கிளோட இதில் இருக்க ஸ்பெக்கோட உங்களுக்கு வந்து ஈஸியோட பேமெண்ட்டில் தான் வரும். உங்களுக்கு 2,54,000 ரூபாயில் இருக்கும் சார் உங்களுக்கு. ஜிஎஸ்டி இப்போ ஹைக் ஆகினால உங்களுக்கு வேல்யூ அதிகமாக இருக்குது. ஜிஎஸ்டி இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2,50,000 ரூபாயில் இருந்தது உங்களுக்கு.
இப்போ நல்ல சிபில் ஸ்கோர் இருக்குது, ஒரு மினிமம் டவுன் பேமெண்ட் கொடுத்து இந்த பைக் எடுத்துக்கணும்னா எவ்வளோ கொடுத்தா எடுத்துக்கலாம்?
உங்களுக்கு நல்ல சிபில் ஸ்கோர் ஒரு 700க்கு மேலே இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து நான் 40,000லேருந்து 50,000 ரூபாய்க்குள்ளே நம்ம டவுன் பேமெண்ட் பண்ணி மீதி இஎம்ஐ பண்ணிக்கலாம்.
சரி, இப்போ இதுக்கு அடுத்தபடியாக நம்ம எந்த மாடல் பார்க்கலாம்,
இதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா ஸ்பீடு 400 ஒன்று இருக்குது. அதில் இதில் இல்லாத ஸ்பெக்கெல்லாம் அதில் உங்களுக்கு ஃபியூச்சர் வைஸ் உங்களுக்கு இன்னும் பெட்டராகவே வரும். இதோட காஸ்ட் அது எக்ஸ்பென்சிவ் வந்தாலும் அந்த காஸ்ட்டுக்கான வேல்யூ அதில் இருக்கும் உங்களுக்கு.
அதை பார்க்கலாங்களா?
அது பார்க்கலாம் வாங்க.
சரி, இவ்வளோ நேரம் வந்து நம்ம ட்ரையம்ப்ல பேஸ் வேரியண்ட்டாக இருக்கிற இந்த T4 model பற்றி பார்த்தோம். அடுத்து வந்து ஸ்பீட் 400 இருக்கிறதா சொன்னீங்க, அந்த மாடல் இதுதானா சார்?
ஆமாம் சார், இதுதான் ஸ்பீட் 400. T4க்கு அடுத்தது அப்டேட் மாடல் இதுதான் ஸ்பீடு 400. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராக்ஷன் கண்ட்ரோல் அட்ஜஸ்டபிள் லிவர்ஸ் வந்துடும், அதில் இல்லாத ஃபீச்சர்ஸு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதில் டெலஸ்கோப் சஸ்பென்ஸ் பார்த்தோம். இதில் பார்த்தீங்கன்னா USD 4 வரும், பின்னாடி மோனோ சஸ்பென்ஸ் வந்துடும் உங்களுக்கு. அதில் வந்து டெலஸ்கோப் சஸ்பென்ஸ் முன்னாடி, பின்னாடி பார்த்தா ரியரில் வந்து உங்களுக்கு மோனோ சஸ்பென்ஸ் வரும். இதில் உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் USD 4 வரும். டெலஸ்கோப் பார்த்தீங்கன்னா நார்மல் சிட்டி ரைடுக்கு வந்து நார்மலாக வந்து நம்ம இந்தியன் ரோட்ஸுக்கு தகுந்த மாதிரி அது ஒர்க் பண்ணும். பட் USD 4 பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா சிட்டி ரைட்லேயும் நல்லாயிருக்கும், ஹைவேஸ்லேயும் நல்லாயிருக்கும். ஹைவேல அதிகமாக ட்ராவல் பண்ணுற கஸ்டமருக்காக இது ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க நம்ம ட்ரைம்ப்பில்.
அதே மாதிரி யூஎஸ்டி ஃபோர்க்கு அப்படிங்கிறது அப்சைட் டவுன், அதுதான் ஃபுல் ஃபார்ம். அப்சைட் டவுனுங்கும் போது இந்த வீல் பேஸ் மட்டும் தான் ஒர்க் ஆகும். இந்த அப்பர் உங்களுக்கு வந்து ஃபங்க்ஷன் ஆகாது. அது எதுக்காகனா இங்கே நம்ம ட்ராவல் பண்ணிருக்கும் போது ஷோல்டர் பெயினோ இல்லை பேக் போன் பெயினோ அது வந்து அதிகமாக வராமல் இருக்கிறதுக்காக யூஎஸ்டி ஃபோர்க்கு நமக்கு வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க.
இப்போ இதில் வேரியன்ட்ஸ்னு பார்க்குறப்ப எத்தனை வேரியன்ட்ஸ்?
சார் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வேரியன்ட் வரும். 400 cc ஒன்று வரும், 900 cc ஒன்று வரும் உங்களுக்கு.
கலர் ஆப்ஷன் பார்க்குறப்ப எத்தனை கலர்ஸ் இருக்கு?
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 4 கலர் வரும். T4ல் 5 கலர் சொல்லியிருந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா 4 கலர் வரும். எல்லாமே டியூல் பேட்டர்ன் தான், அதுவும் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லோ, ஒயிட்டு, பிளாக்கு, ரெட்டு வந்துடும் உங்களுக்கு. எல்லோ அண்ட் ஒயிட் வரும், white and black, white and grey, black and grey, அப்புறம் ரெட் அண்ட் ஒயிட் வரும் உங்களுக்கு.
மைலேஜ்னு பார்க்குறப்ப நம்ம T4 மாதிரி அதுக்கு ஈக்குவலண்ட்டாக இருக்குமா ப்ரோ?
ஆமாம் சார், மைலேஜும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கும் இதுக்கும் சேம் தான் வரும் உங்களுக்கு. பட் 1 hour points மட்டும் வேரியேஷன் ஆகும். அதில் உங்களுக்கு 34, 35 சொல்லியிருந்தேன். இதில் 33, 34 வரும் உங்களுக்கு.
இப்போ இந்த வெஹிக்கிளுக்கு வந்து நம்மளுக்கு ஆன் ரோட் ப்ரைஸ்ன்னு பார்க்குறப்ப எவ்வளோ வரும்?
சார் இதோட ஆன் ரோட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3,04,000 வரும் சார் உங்களுக்கு.
இப்போ இதுக்கு வந்து ஒரு மினிமம் டவுன் பேமெண்ட்டு நல்ல சிபில் ஸ்கோர் இருக்குன்னா எவ்வளோ கொடுத்து எடுத்துக்கலாம்?
சார் உங்களுக்கு இதில் ஒரு சிபில் ஸ்கோர் பேஸ் பண்ணி உங்களுக்கு கஸ்டமர் எடுக்கணும்னா இருந்தால் ஒரு 40,000லேருந்து 50,000 ரூபாய்க்குள்ளே இருக்குது.
40,000லேருந்து 50,000 கொடுத்தோம்னா என்னால் இந்த மாடலை
ஆமாங்க சார், பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
சார். இப்போ இந்த வெஹிக்கிளில் பார்த்துட்டு இருக்கோம் சார். இதுக்கெல்லாம் வந்து நம்மளுக்கு ஆஃபர்ஸ் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோமா சார்?
சார் இப்போ ஆஃபர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆஃபர் ப்ரொவைட் பண்ணதாக இருக்காங்க. மந்த்லியே ஒரு ஆஃபர் ப்ரொவைட் பண்ணுவாங்க, ஏதோ ஃபெஸ்டிவல் டைம் இருந்துச்சுன்னா. லாஸ்ட் மந்தில் பார்த்தீங்கன்னா இயர் அண்ட் ஆஃபர் ஒன்று போட்டிருந்தாங்க. ஸ்கிராம்லருக்கு ஆஃபர் போயிட்டு இருந்தது. அது மந்த் எண்டோட க்ளோஸ் ஆயிருச்சு. இப்போ ஜான்வரிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பீட் 400க்கும் T4க்கும் ஆஃபர் போயிட்டு இருக்கு. 11,500 ஒர்த்தபுள் ஆக்சரிஸ் உங்களுக்கு வந்துடும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டேங்க் பேடு, நீட் பேடு வந்துடும். டேங்க் பேடு வந்து ஒரு க்ரிப்புக்காக, நீட் பேடும் உங்களுக்கு அதே மாதிரி தான். அதே மாதிரி வந்து விண்ட்ஷீல்டு ஒன்று வந்துடும். லோயர் இன்ஜின் பார் ஒன்று வந்துடும். பேக் ரெஸ்ட் ஒன்று வந்துடும். பேக் ரெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிட்டிங்ஸோட அங்கே இருக்குது. அந்த மாடல் காட்டுறேன். அந்த மாடலுக்குமே உங்களுக்கு வந்து ஆக்சரிஸ் ஆஃபர் போயிட்டுருக்கு.
அக்சசரிஸ்ன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு என்னென்ன ஆட் ஆகிருக்குங்க சார் இதெல்லாம்?
ஆட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விண்ட்ஷீல்டு ஒன்று வந்துருங்க சார். அப்புறம் லோயர் இன்ஜின் பார் சேஃப்டி பர்பஸ்க்காக, ப்ளஸ் உங்களுக்கு வந்து knee pad, tank pad, back rest, இது அஞ்சுமே உங்களுக்கு வந்து 11,500 ஆக்சரிஸ் ஒர்த்தபுளாக உங்களுக்கு ஆஃபர் பண்ணிடுவாங்க. அது போக வண்டியிலே உங்களுக்கு வந்து நம்ம ட்ரைம்ப்லேருந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணது வந்து ரேடியேட்டர் கார்டு ஒன்று டிஸ்பிளே பண்ணிடுவாங்க. ப்ளஸ் ஹையர் பம்பர் ஒன்று ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. சாரி கார்டு ஒன்று வந்துடும் உங்களுக்கு.
இதெல்லாம் நம்மளுக்கு அடிஷ்னலாக கிடைக்கும் சார்.
ஆமாங்க.
இவ்வளோ நேரம் வந்து நம்ம ஸ்பீட் 400 பார்த்தோம். அதுக்கு அடுத்ததாக ஒரு மாடல் இருக்குன்னு சொன்னீங்க, அது இதுதானா?
ஆமாங்க சார், நான் சொன்ன மாடல் வந்து ஸ்கிராம்லரு. இதுக்கு முன்னாடி நம்ம ஸ்பீட் 400 பார்த்துருந்தோம். அதை விட அப்டேட் மாடல் இது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வேரியன்ட் ஒன்று இருக்கும். எக்ஸ் ஒன்று இருக்குது, எக்ஸி ஒன்று இருக்குது. ரெண்டுமே சேம் பவர் தான். பட் மேலே ஒரு ஆசரிஸ் மட்டும் உங்களுக்கு மாறும். எக்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலாய் வீல்ஸ் வரும், வித் ஆசரிஸ் இல்லாமல் வரும். நார்மல் ஆசரிஸ் மட்டும் ஃபிட்டிங்கோட வரும். எக்ஸியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஆசரிஸுமே இன்பில்டோட வந்துடும். ப்ளஸ் உங்களுக்கு வந்து ஃபோக் வீல்ஸ் வரும். ஃபோக் வீல்ஸ் தான் இதோட மெயின் லுக்கே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. இதில் வந்து நார்மல் ஃபோக் வீல்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூப்லெஸில் வரும். பட் ஆனால் ஃபோக் வீல்ஸோட டியூப் டயர் வரும். இது ஃபோக் வீல்ஸோட உங்களுக்கு டியூப்லெஸ் டயரோட வரும். ஃபிட்டிங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டீரியரில் தான் இருக்கும்.
ஓகே.
இதோட டிசைனிங்கே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும்.
ஆமாம், ரிம்மு வந்து உள்ள கொஞ்சம் வெளியில்.
ஆமாம், இன்டீரியரில் தான் வரும் உங்களுக்கு. அதே மாதிரி இந்த வீல் மட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 40,000 கிட்ட வரும் செட்டோட உங்களுக்கு.
ஓ.
ஸோ அதை வந்து உங்களுக்கு அதை விட எக்ஸ்பென்சிவாக வரும்போது உங்களுக்கு வந்து இதில் இருக்கிற பெட்டர் ஃபீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுவிட்சபிள் ஏபிஎஸோட வரும் உங்களுக்கு. Switchable ABS plus traction control immovable கீயோட வரும். இமோபசிபிள் கீனா ஸ்பீட் ஃபோண்டரில் சொல்லியிருந்தீங்க இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து இதுலேயும் வந்து ட்ராக்ஷன், அதாவது இமோபசிபிள் கீ இதுக்குள்ள ஒரு சென்சார் இருக்கும், மவுண்ட்குள்ள ஒரு சென்சார் இருக்கும். ரெண்டும் கனெக்டிவிட்டி ஆனால் மட்டும்தான் உங்களுக்கு சிஸ்டமே ஆன் ஆகும். இன்கேஸ் நீங்களே சாவி வந்து தொலைச்சிட்டேன், நம்ம வந்து டூப்ளிகேட் கீ செஞ்சு போட்டுக்கலாம், நம்ம வண்டி எடுத்துக்கலாம் அப்படின்னு நீங்களே நினைச்சாலும் பட் வந்து வெஹிக்கிள் அப்படி எடுக்க முடியாது. டூப்ளிகேட் கீ செஞ்சு போட்டாலும் இந்த மூவ்மெண்ட் மட்டும்தான் ஆகுமே தவிர உங்களுக்கு சிஸ்டம் ஆன் ஆகாது, பேட்டரி ஆன் ஆகாது. இது ரெண்டும் சென்சார் இருக்கனால உங்களுக்கு கனெக்டிவிட்டி ஆனால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து வண்டியே ஆன் ஆகும். அதே மாதிரி உங்களுக்கு டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா 5 செகண்ட்ஸ் ஒன்ஸ் வந்து உங்களுக்கு அலாரம் லோகோ வந்து பிளிங்க் ஆகிட்டே இருக்கும்.
ம்.
அந்த லோகோ வந்து இருக்கிறனால உங்களுக்கு வந்து அந்த இடத்துல உங்களுக்கு லோகோ பிளிங்க் ஆகிட்டே இருக்கும். அது எதுக்காகனா கீ வந்து நியர்பைல தான் இருக்குது வண்டி பக்கத்தில் அப்படின்ற ஒரு இன்டிமேட் பண்ணிகிட்டே இருக்கும் உங்களுக்கு.
ஓகே.
கீ வந்து இன்கேஸ் உங்களுக்கு கூட தூரமாக போயிடுச்சுன்னா கீ பக்கத்தில் இருந்தால் உங்களுக்கு அதை இன்டிமேட் பண்ணிகிட்டே இருக்கும். வேறு கீ வந்து நம்ம தூரமாக போயிடுச்சுன்னா உங்களுக்கு கீ இன்டிமேட் பண்ணாது. ஸோ அதனால் உங்களுக்கு பேட்டரி டவுன் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பேட்டரி அதனால் உங்களுக்கு டவுன் ஆகாது, அது டேரெக்டாக தான் இருக்கும். ஸோ அதனால் அது உங்களுக்கு எதுவும் ப்ராப்ளம் வராது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து சுவிச்சபிள் ஏபிஎஸ் இருக்கிற சுவிச்சபிள் ஏபிஎஸ்னா என்னன்னா உங்களுக்கு ஏபிஎஸ் வேணும்னு ஆன் பண்ணிக்கலாம், வேணும்னா ஆஃப் பண்ணிக்கலாம். மற்ற வெஹிக்கிள்லாம் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸடோட இருக்கும். பட் இந்த ஸ்கிராம்லரில் மட்டும் அந்த ரெண்டு வேரியண்ட்டுமே உங்களுக்கு சுவிச்சபிள் ஏபிஎஸ் தான். வேணும்னா ஆன் பண்ணிக்கலாம், வேணும்னா ஆஃப் பண்ணிக்கலாம். ட்ராக்ஷன் கண்ட்ரோல் அதே மாதிரி தான். ஏபிஎஸ் வந்து எதுக்காக ஆன் ஆஃப் பண்ணுறோம் அந்த ஸ்கீம் இருக்குது, அந்த சிஸ்டம் இருக்குன்னா இப்போ வந்து ட்ரைவ் பண்ணுறக்கும் திடீர்னு ஒரு இடத்துல வந்து நம்ம ஃபன் டிரைவ் பண்ணுறதுக்காக ஒரு செட் ஆஃப் கேங்ஸ் எல்லாம் சேர்ந்து டிரைவ் பண்ணும்போது ஒரு ஃபன் டிரைவ் பண்ணுறதுக்காக ஸ்கிட் பண்ணி விளாட்றது, வீலிங் பண்ணுறது, ஸ்டாப்பிங், அந்த மாதிரி ஃபன் டிரைவ் பண்ணுறதுக்காக அந்த சிஸ்டம் இருக்குது. ஏபிஎஸ் வந்து ஃபிக்ஸடாக இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி வீல் ஸ்கிட் ஆகாது. ஏபிஎஸ் சுவிச்சபிள் இருக்கனால அதை ஆஃப் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு வீல் ஸ்கிட் ஆகும், ஸ்பின் பண்ணலாம், நமக்கு தேவையான மாதிரி நம்ம ஃபன் டிரைவ் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் அந்த சிஸ்டம் இருக்குது. பட் அந்த 400 cc கேட்டகரியில் நமக்கு சுவிச்சபிள் ஏபிஎஸ் எதுலையுமே ப்ரொவைட் பண்ண மாட்டாங்க. நம்ம ட்ரைம் பிராண்டில் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க.
சார், இப்போ இதில் வந்து 40,000 அளவுக்கு அந்த டயர் இருக்குதுன்னு சொல்லிருங்க சார். இப்போ இந்த மாதிரியான டயர்ஸை பயன்படுத்துகிறப்ப அதில் என்ன பர்ஃபார்மன்ஸில் நமக்கு என்ன வித்தியாசம் இருக்கும்?
ஆமாங்க சார். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்ட கொஷினுக்கு வந்து வீல் பேஸ் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அது எதுக்காகனா ஆஃப் ரோடிங் பண்ணும்போது உங்களுக்கு ஸ்ட்ரகிள் இல்லாமல் கொஞ்சம் ஃபன் டிரைவாக பண்ணுறதுக்காக தான். ஆஃப் ரோடிங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபன் டிரைவ் பண்ணுறதுக்காக தான், பட் சேஃப்டி பர்பஸ்க்காக பண்ணணும். அதில் வந்து உங்களுக்கு சுவிச்சபிள் ஏபிஎஸும் ப்ளஸ் வந்து dual ABS channel plus disc பேடோட வந்துடும் உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு செயின் ஸ்பேர் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் தான் வரும், உங்களுக்கு லெஃப்ட்டில் வராது. அதுவே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எல்லா வண்டியிலும் உங்களுக்கு லெஃப்ட் சைடில் வரும், பட் ஆனால் இதில் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக ரைட்டில் வராது. எதுக்காகனா 350 ccக்கு மேலே இருக்க வெஹிக்கிள் கொஞ்சம் பவர் இன்க்ரீஸ் ஆக கொடுக்கறதுக்காக நம்ம சிக்னேச்சராக ரைட் சைடில் தான் இருக்கும். எல்லா மாடல்லையுமே உங்களுக்கு 400 cc கேட்டகரியில் வரது எல்லாமே உங்களுக்கு ரைட் சைடில் தான் வரும், டிஸ்க் லெஃப்ட் சைடில் தான் வரும் உங்களுக்கு.
இந்த டயர் வந்து ஃபன் டு டிரைவுக்கு நல்லா இருக்கும் சார்.
ஆமாங்க சார், ஆஃப் ரோடிங் வெஹிக்கிளுக்காக மேனுஃபேக்சர் பண்ண டயர். உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸும் சூப்பராக இருக்கும். நார்மல் ரூட்ஸோட ஆஃப் ரோடிங்கில் உங்களுக்கு செம கிரிப்பாகவும் இருக்கும், பயங்கர சேஃபாகவும் இருக்கும், ஸ்கிட் ஆகாது உங்களுக்கு.
இப்போ வேரியன்ஸ்னு பார்க்குறப்ப எத்தனை வேரியன்ஸ் இருக்கு?
சார் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு X1 இருக்குது, XC ஒன்று இருக்குது. முன்னாடியே சொல்லியிருந்த வீடியோவில்.
அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுலேயும் இதே டயர்ஸ் தான் வரும். பட் அதில் வந்து ஃபோக் வீல்ஸ் பதிலாக அலாய் வீல்ஸ் வரும்.
வேரியன்ஸ்னு பார்க்குறப்ப ரெண்டு வேரியன்ட், ஒன்று நம்ம ஸ்போக் வீல், இன்னொன்று அலாய்.
அலாய் வீல்ஸ் அதில் ஆசரிஸ் இல்லாமல் வரும். உங்களுக்கு இதில் ஆசரிஸ் எல்லாமே இன்பில்டோட வந்துடும் உங்களுக்கு.
சார், இப்போ கலர்ஸ்ன்னு பார்க்குறப்ப என்னென்ன ஆப்ஷன்ஸ்?
கலர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸில் பார்த்தீங்கன்னா 3 கலர் வரும். எல்லோ, ஒயிட்டு, கிரே வரும். எக்ஸில் பார்த்தீங்கன்னா 4 கலர் வரும். ரெட்டு, க்ரீனு, பிளாக்கு, ஒயிட்டு. இந்த பிளாக்கு ஒயிட்டு மட்டும் உங்களுக்கு கிளாசிக் கலரில் வரும். ரெட் அண்ட் க்ரீன் மட்டும் மேட் கலரில் வரும் உங்களுக்கு.
இப்போ நம்ம ஆன் ரோடுன்னு பார்க்குறப்ப இந்த வெஹிக்கிளுக்குலாம் எவ்வளோ விலை வருது?
ஆன் ரோட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸுக்கும் எக்ஸிக்கும் ஒரு 30,000 கிட்ட வேரியேஷன் ஆகும். எக்ஸோட வேல்யூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3,39,000 வரும். எக்ஸி பார்த்தீங்கன்னா 3,69,000 வரும். அந்த 30,000 வந்து எதுக்காக டிஃபரன்சியேஷன் ஆகுதுன்னா உங்களுக்கு இதில் வந்து அட்ஜஸ்டபிள் லிவர்ஸ் கிளச் வந்துடும். அட்ஜஸ்டபிள் லிவர்ஸ் ப்ளஸ் உங்களுக்கு வந்து ஆசரிஸ் எல்லாமே இன்பில்டோட வந்துடும். அதில் ஆசரிஸ் இல்லாமல் நார்மல் கிளச் தான் வரும். பட் எல்லா வெஹிக்கிளுமே நம்ம இந்த 400 cc கேட்டகரியிலேருந்து அப் டு 2.5 cc 500 cc வரைக்குமே ஸ்லிப்பர் கிளச் தான் உங்களுக்கு. நார்மல் கிளச் வராது, எல்லாமே ஸ்லிப்பர் கிளச் தான் வரும். பட் அட்ஜஸ்டபிள் லிவர்ஸோட இதில் வந்துடும். ப்ளஸ் ஆசரிஸ் எல்லாமே சேர்ந்து வந்துடும். எக்ஸில் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் தனியாக வந்து ஆசரிஸ் போடுற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 18 to 90 கிட்ட வந்துடும். ஸோ அதனால் இதில் ஆசரிஸ் எல்லாமே சேர்ந்து வரனால உங்களுக்கு அந்த காஸ்ட்டு ப்ளஸ் ஃபோக் வீல்ஸ் எக்ஸ்ப்ரோ இருக்கிறனால உங்களுக்கு அந்த வேல்யூ அதிகமாக வரும். ஏன்னா அதோட வீல் பேஸை உங்களுக்கு வந்து ஆரம்பத்திலே சொல்லியிருந்தோம் 40,000 கிட்ட வரும். அதில் நார்மல் வீல்ஸ் தான் வரும். இந்த வீலுக்காக உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். ப்ளஸ் அட்ஜஸ்டபிள் லிவர்ஸும் அந்த ஆசரிஸ் மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக வரும்.
இப்போ மைலேஜ்னு பார்க்குறப்ப இதுக்கு எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
மைலேஜ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் ஒரு 28லேருந்து 30 வரைக்கும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ இதில் வந்து ஹை சிசி இருக்கிறனால கொஞ்சம் பவரும் அதிகம். இது வந்து உங்களுக்கு 40 ஹார்ஸ் பவர் வரும், 37 NM torque வரும். ஸோ அதனால் உங்களுக்கு பவர் கூடுதலாக மைலேஜும் கொஞ்சம் ட்ராப் ஆகும். பட் உங்களுக்கு வந்து ஹைவேல உங்களுக்கு ஒரு பெட்டர் மைலேஜ் தான் தரும். உங்களுக்கு ஒரு 29 to 30 அந்த மாதிரி உங்களுக்கு பெட்டராக தான் வரும்.
இப்போ நல்ல சிவில் ஸ்கோர் இருக்குது, ஒரு மினிமம் டவுன் பேமெண்ட் கொடுத்து எடுத்துக்கலாம்னா இந்த வெஹிக்கிளுக்கு எவ்வளோ வரும்?
டவுன் பேமெண்ட் பார்த்தீங்கன்னா இதுக்கு நம்ம ஒரு 60,000 ரூபாயிலேருந்து 70,000 ரூபாய் கட்டினாலே போதும். மீதி நம்ம இஎம்ஐ பண்ணி எடுத்துக்கலாம். நம்மகிட்ட இருக்கிற இஎம்ஐ ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா பஜாஜ் ஆட்டோ கடை நம்மளோட ஓன் ஃபைனான்ஸு, அதை விட்டு எல்என்டி இருக்குது, ஹெச்டிஎஃப்சி இருக்குது, ஐடிஎஃப்சி இருக்குது, நாலுமே நம்ம பண்ணிக்கலாம்.
இப்போ இதுக்கு அடுத்தபடியாக நம்ம எந்த மாடல் பார்க்கலாம்
இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா த்ரக்ஷன் ஒன்று இருக்குது. அந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா கெஃபே ரைடு. அந்த மாடல் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் வாங்க.
சார்? இப்போ நம்ம கூட த்ரக்ஸ்டன் 400 இருக்கு சார்.
ஆமாம், இதுக்கு முன்னாடி நம்ம ஸ்கிராம்பில் பார்த்துருந்தோம்.
இப்போ இந்த வெஹிக்கிளை பற்றி சொல்லுங்கள்
அதுக்கு அடுத்த மாடல் வந்து த்ரக்ஷன் ஒன்று எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். இந்த மாடல் நேம் தான் த்ரக்ஷன் 400. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கெஃபே டிரைவ். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா 900 சிசியில் இருந்தது. இந்தியன் மார்க்கெட்டுக்காக 400 சிசிக்கு நம்ம கேட்டகரியாக பிரித்து 400 சிசியாக நமக்கு அப்கிரேட் பண்ணியிருக்காங்க கஸ்டமருக்காக. இந்த மாடலோட ஹார்ஸ் பவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 42 ஹார்ஸ் பவர் வரும். இருக்கிற நம்ம 4 வண்டியிலோட இதில் தான் ஹார்ஸ் பவர் அதிகம். ப்ளஸ் டார்க் பார்த்தீங்கன்னா 39 NM torque வரும் உங்களுக்கு. இதில் வந்து உங்களுக்கு ட்ராக்ஷன் கண்ட்ரோலோட வந்துடும். இதில் அட்ஜஸ்டபிள் லிவர்ஸ் வராது உங்களுக்கு, நார்மல் லிவர்ஸ் தான் வரும். பட் எல்லாமே ஸ்லிப்பர் கிளச்சில் தான் வரும் உங்களுக்கு.
அது மற்ற பார்த்ததுலேருந்து இதில் கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கிற ஃபீச்சர்னால் என்னென்ன சொல்லுங்கள்?
ஸோ ஸ்பெஷலாக இருக்கிற ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது ஒரு கெஃபே டிரைவு. கெஃபேங்கிற அந்த மாடல் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராவல் பண்ணுற குரூப் ஆஃப் செட் ஆஃப் இருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா வீக்கெண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு செட் ஆஃப் குரூப் தான் மேக் பண்ணி ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து செட்டாக ஒரு சாங் கேட்டு ஃபன் ட்ரைவ் பண்ணிக்கிட்டு ஒரு கெஃபேலேருந்து இன்னொரு கெஃபேக்கு ட்ராவல் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏரோடைனமிக் டிசைனிங்கில் இருக்கும். இப்போ ஒரு நம்ம நார்மல் வெஹிக்கிளில் ரீச் பண்ணுற பிளேஸை வந்து ஒரு 10 மினிட்ஸில் ட்ராவல் பண்ணால் இது ஒரு 8 மினிட்ஸில் ட்ராவல் பண்ணலாம். அந்தளவுக்கு டாப் பவர் அதிகமாக இருக்குது உங்களுக்கு.
சார், இப்போ ட்ரையம்பில் ஒவ்வொரு பைக்காக பார்த்துட்டு வரோம் சார். இப்போ எல்லா பைக்கும் பார்க்கறதுக்கு சீட் பொசிஷன் ஹைட்டில் இருக்க மாதிரி இருக்குங்க சார்.
ஆமாங்க சார்.
இது எல்லாம் எந்த மாதிரியான ஹைட்டில் இருக்கவங்க இந்த பைக்கெலாம் கரெக்டாக இருக்குங்க சார்?
சார், இப்போ பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக இவ்வளோ ஹைட்டில் இருக்கவங்க ஓட்டணும், டாலாக இருக்கவங்க, ஷார்ட்டாக இருக்கவங்க ஓட்டணும் அப்படின்னு கிடையாது. எல்லாருமே ஈஸியாக கேரி பண்ணலாம். பைக் லுக் பார்க்க தான் உங்களுக்கு வந்து அக்வர்டாக பெருசாக இருக்க மாதிரி இருக்கும். பட் நம்ம ரைடிங் சீட்டில் உட்காரும்போது உங்களுக்கு அவ்வளோ பெருசாக ஒன்றும் தெரியாது. நார்மல் பீப்புள்ஸே நம்ம மீடியம் ஹைட்டில் இருக்கவங்களே ஈஸியாக ஹேண்டில் பண்ணிக்கலாம். வெயிட்டுமே உங்களுக்கு பெரிய லெவலில் ஒன்றும் தெரியாது.
இப்போ இந்த வெஹிக்கிளை பற்றி சொல்லுங்க, இதில் எத்தனை வேரியன்ட் இருக்கு?
சார், இதில் த்ரக்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு வேரியன்ட் வருங்க சார். 400 cc கேட்டகரியில் ஒன்று வரும், 900 cc கேட்டகரியில் ஒன்று வரும். அது வந்து பிக் பைஸ், அது நமக்கு வேண்டாம். 400 cc கேட்டகரியில் நமக்கு கொஞ்சம் ஈஸியாக ரவுட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
ஓகே சார், அதை வேரியன்ட்ஸ்ன்னு பார்க்குறப்ப அதில்
ஆமாம், ரெண்டு வேரியன்ட் வரும். அதில் ஒன்று வந்து நம்ம கிட்ட இருக்கிற ஸ்டாக்கு. இப்போ 900 cc வேணால் நம்ம ஆர்டர் பண்ணி தான் எடுக்கிற மாதிரி வரும்.
ஓகே, வேரியன்ஸில் 2 சிசியில் வேரியன்ஸாக மாறுது.
புக்கிங் வைஸ் தான் நம்ம எடுக்கணும். ஆமாம், சிசி வைஸ் தான் உங்களுக்கு மாறும்.
கலர் ஆப்ஷன் பார்க்குறப்ப என்னென்ன
கலர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இதில் ஒரு 3 கலர் வரும். ஒயிட்டு, பிளாக்கு, எல்லோ கலரில் ஒன்று வரும் சார்.
இப்போ இதுக்கு ஆன் ரோட் ப்ரைஸ்ன்னு பார்க்குறப்ப எவ்வளோ வரும்
இதோட ஆன் ரோட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3,47,000 ரூபாய் வரும் சார்.
சார்?
இதுக்கும் வந்து டவுன் பேமெண்ட் சிபில் ஸ்கோர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 50லேருந்து 60க்குள்ளே கட்டினாலே போதும், எடுத்துக்கலாம். ஸ்கோர் இன்னும் பெட்டராக இருந்துச்சுன்னா நம்ம இதுலேயும் இன்னும் டவுன் பண்ணி ஒரு 30, 40 அந்த கேட்டகரியிலையும் நம்ம போய்க்கலாம்.
இதில் ஹார்ஸ் பவர் டார்க் எல்லாமே ஜாஸ்தியாக இருக்கும் சார். இப்படி பார்க்குறப்ப மைலேஜ்ன்றது கம்மியாக தான் வரும்.
ஆமாங்க சார்.
இருந்தாலும் எவ்வளோ வரும்
மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மற்ற வெஹிக்கிளில் வர மாதிரி 27, 28 அந்த கேட்டகரியில் தான் வரும். ஹார்ஸ் பவர் மாறினாலும் எம்எம்ல தான் மாறும். ஸோ அதனால் உங்களுக்கு பெரிய லெவலில் ஒன்றும் மைலேஜ் ட்ராப் ஆகாது உங்களுக்கு.
சார்? இவ்வளோ நேரம் வந்து 5 மாடல் சொன்னீங்க, 5 மாடல் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்க. இப்போ இந்த வெஹிக்கிளுக்கெல்லாம் வந்து புக்கிங் அமௌண்ட் வெயிட்டிங் பீரியட்லாம் எப்படி இருக்குங்க சார்?
சார், புக்கிங் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 5Kலேருந்து 10K வரைக்கும் புக் பண்ணிக்கலாம். கலர் ஆப்ஷன் க்ளோஸ் பண்ணுறதுக்காக புக்கிங் வைஸ் தான் நம்ம கலரிங் கோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதனால் புக் பண்ணி மேக்ஸிமம் 10 டேஸு அதுக்குள்ளேயே நம்ம கொடுத்துடலாம். கலர் ஸ்டாக் இருக்கிற புக்கிங் பண்ணோம்னா 4 to 5 days எடுத்துடலாம். அந்த 4 to 5 days எதுக்காகனா ஆர்டிஓ மூவ் பண்ணி தான் கொடுப்போம். இப்போ ஆர்டிஓ மூவ் பண்ணி தான் நாங்கள் வெஹிக்கிள் டெலிவரியே பண்ணுவோம். ஆர்டிஓ பண்ணாமல் வெஹிக்கிள் டெலிவரி பண்ண மாட்டோம். அது நம்ம கம்பெனியோட ரூலு ப்ளஸ் கவர்மெண்ட்டோட ரூல்.
சார், இப்போ ஆர்டிஓ பண்ணிக்கலாம் அப்படின்றத பற்றி பேசிகிட்டு இருக்கோம் சார். இப்போ இந்த வீடியோ வந்து சேலத்துலேருந்து தான் பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்ல முடியாது சார், வெவ்வேறு ஊர்லேருந்து பார்த்துட்டு இருப்பாங்க.
ஆமாங்க.
இப்போ வேறு டிஸ்ட்ரிக்டில் பார்த்துட்டு இருக்கவங்க இங்கே வெஹிக்கிள் பர்ச்சேஸ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கான ஆர்டிஓ விஷயங்கள்லாம் செஞ்சு தருவீங்களா சார் வெளியூரில் இருக்கவங்களுக்கு?
ஆமாங்க சார். நம்ம வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கேருந்து கஸ்டமர் வந்தாலுமே சேலத்துக்குள்ளே ஆர்டிஓ பண்ணும்போது நம்மளே பண்ணி தந்துடுவோம். சேலத்தை விட்டு அவுட்டரில் வர கஸ்டமருக்கு மட்டும் ஆர்டிஓ நம்மளே ஆல் ஓவர் தமிழ்நாட்டுக்குள்ளே நம்மளே பண்ணிடுவோம். பட் அவுட்டரில் வர கஸ்டமருக்கு மட்டும் சார்ஜஸ் பண்ணுற மாதிரி வரும்.
வெளி டிஸ்ட்ரிக்டில் இருக்கவங்க வந்து எடுத்துக்கலாம் தாராளமாக
எடுத்துக்கலாம் சார். ஆல் ஓவர் தமிழ்நாட்டுக்குள்ளே நம்ம எங்கேருந்து வேணாலும் நம்ம சேலம் ட்ரையம்ப் சிட்டியில் வந்து எடுத்துக்கலாம்.
சார். இப்போ வெஹிக்கிள் ஒன்று வாங்குறோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அதுக்கு மெயின்டெனன்ஸ் சார்ஜ் எவ்வளோ வரும் அப்படின்றது எல்லாரோடைய கேள்வியாக இருக்கும் சார். அப்படி பார்க்குறப்ப நம்ம ட்ரையம்ப் பிராண்டில் இருக்கக்கூடிய வெஹிக்கிள்ஸ் எல்லாம் எடுக்கிறப்ப என்ன மாதிரியான மெயின்டெனன்ஸ் வருது சார்?
சார், நம்ம ட்ரைம்ப்லேயே வந்து நீங்கள் நம்ம சர்வீஸ் காஸ்ட்டை பற்றி நீங்கள் கேட்டிங்கன்னா நீங்களே வியந்துருவீங்க. நம்ம பிராண்டை அந்த மாதிரி உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நம்மளோட இன்ஜின் டெபாசிட்டி பார்த்தீங்கன்னா 2.2 லிட்டர் டெபாசிட்டி உங்களுக்கு பிடிக்கும். சர்வீஸ் பீரியட் பார்த்தீங்கன்னா இயர்லி ஒன்ஸ் தான் வரும். அப்படின்னா 16,000 கிலோமீட்டர், 16,000 கிலோமீட்டர் ஒன்ஸ் தான் நம்ம இன்ஜின் ஆயிலே மாற்றுற மாதிரி வரும் சார். மற்ற பிராண்டில் பார்த்தோன்னா நமக்கு 6,000லேருந்து அதிகபட்சம் 7,000 கிலோமீட்டருக்குள்ளே இன்ஜின் ஆயில் மாற்றிடுவாங்க. பட் நம்ம ட்ரைம்ப் இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16,000 கிலோமீட்டர் வரையும் தாராளமாக ஓட்டலாம். அப்படி இல்லை அப்படின்னா 1 இயர் வரைக்கும் 16,000 கிலோமீட்டர் ஓட்ட முடியல, 1 இயர் வரைக்கும் நம்ம பீரியட் இருக்குது. எது ஃபஸ்ட்டு வந்தாலும் நம்ம அந்த பீரியடில் மாற்றிக்கலாம். அதோட காஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4,500லேருந்து 5,500 ரூபாய்க்குள்ளே தான் வரும் உங்களுக்கு. நம்ம 7,500ல் 7,000 கிலோமீட்டரில் மாற்றுற காஸ்ட்டே உங்களுக்கு கிட்டத்தட்ட 5,000 ரூபாய் கிட்ட வந்துடும். நம்ம இயர்லி ஒன்ஸ் 16,000 கிலோமீட்டர் ஒன்ஸ் மாற்றுறதே உங்களுக்கு காஸ்ட்டே அவ்வளோதான் வரும் உங்களுக்கு.
இப்போ சர்வீஸ் வந்து இப்போ நம்ம சேலமில் வந்து இங்கே ஷோரூம் இருக்குது சார். நமக்கு சர்வீஸ் சென்டர் இங்கேயே இருக்குங்களா சார்? இல்லை
நம்ம சேலம்லேயே சர்வீஸ் சென்டர் இருக்குது. பட் நம்ம இன்கேஸ் நீங்கள் ட்ராவல் பண்ணுற கஸ்டமராக இருக்கீங்க, இன்கேஸ் நாங்கள் வந்து சேலத்தில் இல்லை அவுட் ஆஃப் ஸ்டேஷனில் இருக்கேன், நான் வந்து சர்வீஸ் பண்ணேன், என் பீரியட் வந்துருச்சு அப்படிங்கும்போது நியர்பை ட்ரைம்ப் எங்கே இருக்கோ நம்ம அங்கே சர்வீஸ் பண்ணிக்கலாம். பட் நம்ம நாலேஜோடு தான் பண்ணணும். நம்ம சேலம் ட்ரைம்போட நாலேஜோட அங்கே நம்ம அப்ரோச் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன சர்வீஸ் ஆகுதோ நம்ம அங்கே இன்ஃபார்ம் பண்ணிடுவோம். ஃபஸ்ட் சர்வீஸ்க்கு ஒரு ஸ்டேஜ் இருக்கும், செகண்ட் சர்வீஸ்க்கு ஒரு ஸ்டேஜ் இருக்கும், தேர்ட் சர்வீஸ்க்கு ஒரு ஸ்டேஜ் இருக்கும். ஸோ அதை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி நம்மளே கன்வே பண்ணிடுவோம். ஸோ அதனால் நீங்கள் அங்கே ஒன்றும் வந்துட்டு பேனிக் ஆகி நம்ம நிற்க வேண்டிய சூழ்நிலை வர வேண்டாம். நீங்கள் கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிட்டோன்னா நம்ம டீம்லேருந்து உங்களுக்கு பேசி உங்களுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணி தந்துடுவாங்க.
சரி, இவ்வளோ நேரம் வந்து வியூவர்ஸுக்கு ரொம்ப நீட்டாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. அதே மாதிரி வர கஸ்டமருக்கும் சப்போர்ட் பண்ணித்தாங்க.
கண்டிப்பாக sir.
Thanks sir.
Thank you.
Friends, இவ்வளோ நேரம் வந்து நம்ம சேலமில் இருக்கிற ட்ரையம்ப் ஷோரூமுக்கு வந்து ட்ரையம்பில் என்னென்ன மாடல்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ட்ரையம்பில் பைக் வாங்குறாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். Bike Vimarsanam அப்படிங்கிற இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஷோரூம் விசிட் வீடியோலாம் போட்டுட்டு வந்துட்டுருக்கோம். ஆல்ரெடி நிறையா ஷோரூம் விசிட் வீடியோ போட்டிருக்கோம். நம்ம சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் கார் விமர்சனம் அப்படிங்கிற நம்மக்கிட்ட இன்னொரு சேனல் இருக்கும். அந்த சேனல் வந்து கார் சம்மந்தப்பட்ட வீடியோஸ்லாம் நிறையா போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். திரும்பவும் இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.